அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபி அல் முத்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam Talks. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு சூறாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். பிற 25 முடியுது, நமக்கு இன்னும் ஒற்றைப்படை நாட்கள் 2 தான் இருக்குது, 27, 29. அதுவும் நமக்கு லைலத்துல் கத்ரா கூட இருக்கலாம். நம்ம இந்த நோன்பினுடைய கடைசி 10 நாட்களுமே நம்ம அமல்களில் தான் ஈடுபடணும். அதுலேயும் குறிப்பாக இந்த ஒற்றைப்படை இரவுகளில் நம்ம உலக விஷயத்தை விட்டுட்டு மறுமைக்காக நம்ம செலவழிக்கணும். அப்படி நமக்கு மறுமையை நினைவுபடுத்தக்கூடிய ஒரு சூறாவாக தான் இது இருக்குது. நம்ம lailatulqadar பற்றி முன்னாடி வீடியோலலாம் அதோட சிறப்புகளை நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். இந்த வீடியோவில் அந்த ஒரு சூறா சொன்னோம் இல்லையா, ஒரு 8 ஆயத்து கொண்ட சின்ன சூறா தான் அது. அந்த சூறாவுக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. அதை இந்த நாள் முழுவதும் நீங்கள் ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களோட எல்லா ஹாஜத்துகளையும் கபூல் செய்றான். இந்த நாளினுடைய நோக்கம் என்னவோ அதையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. ஏன்னா ஒவ்வொரு சிறப்புக்குரிய நாள்லையுமே நம்ம எதை பற்றி நினைவுபடுத்துகிறோம்னா மறுமையை பற்றியும் இன்னும் நமக்கு வரப்போகிற வாழ்க்கையை பற்றியும் தான் நம்ம வந்து நினைவுபடுத்துகிறோம். அதை நினைவுபடுத்தக்கூடியதாக தான் இந்த ஒரு சூறா இருக்குது. இப்போ நம்ம அந்த சூறாவை பற்றியும் அந்த சூறாவினுடைய பொருளை உணர்ந்து நம்ம அதை ஓதுனாதான் நமக்கு அதோட அருமை நமக்கு வந்து தெரியும். நம்ம எதுக்காக நம்ம அதை ஓதுறோங்கிறது அதோட பொருள் தெரிஞ்சாதான் நம்ம வந்து என்ன பண்ண முடியும், அந்த அமலை நம்ம வந்து சரியாக பண்ண முடியும். இப்போ அந்த சூறாவையும் அந்த பொருளையும் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இன்னும் நீங்கள் நிறைய இஸ்லாமிய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனல் islam talks tamil நீங்கள் Subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா கமெண்ட்ல அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படி அவங்களும் அமல் செய்கிறது மூலமாக அந்த நன்மை உங்களுக்கும் கிடைக்கும். இப்போ அது என்ன சூறா அப்படின்னா சூரா தகாசுர், அதாவது அல் ஹாக்கு முத்தகாசுர். இந்த சூறாவை தான் இந்த நாள் முடிகிறதுக்குள்ள 18 முறை நீங்கள் ஓதிக்கோங்க. அதாவது ஒரு ஒரு நாளும் ஒரே இருப்பில் ஓதுங்க. இந்த சூறாவினுடைய சிறப்புகள் பார்த்தோம் அப்படின்னா இதில் உள்ள 8 ஆயத்துகளுமே யார் ஒருவர் ஒரு முறை ஓதுறாங்களோ அவங்களுக்கு குரான்ல 1000 ஆயத்துக்களை ஓதிய நன்மை கிடைக்குது. சுப்ஹானல்லாஹ், 8 ஆயத்துகளையும் நீங்கள் ஒரு தடவை ஓதுறது குரான்ல 1000 ஆயத்துக்களை ஓதிய நன்மை கிடைக்குது அப்படின்னா குரான்ல மொத்தம் 6666 ஆயத்துகள் இருக்கு. அப்போ அதுல 1000 ஆயத்து அப்படிங்கிறது 6ல ஒரு பங்குன்னு அர்த்தம். அப்போ குரான்ல 6ல ஒரு பங்கு நீங்க இந்த சூறால இருக்கக்கூடிய 8 ஆயத்தையும் ஓதி முடிக்கும்போது அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்குது. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 6 முறை ஓதுனீங்கன்னா ஒரு முறை நீங்கள் குரான் ஓதுன நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் நீங்கள் 18 முறை ஓதும்போது நமக்கு என்ன கிடைக்குதுன்னா 3 முறை குரான் ஓதுன நன்மை நமக்கு கிடைக்குது. இந்த ஆயத்துக்களை, அதாவது இந்த சூறாவில் இருக்கக்கூடிய 8 ஆயத்துக்களை நீங்கள் 18 முறை ஓதி முடிக்கும்போது குரானை 3 முறை ஓதிய நன்மையும், அதுவும் இது நமக்கு lailatulqadar இரவா அமைஞ்சிட்டுனா இன்னும் ரொம்ப அதிகமான நன்மைகளை நமக்கு பெற்று தரும்.
அதிகமான பரக்கத்துகளையும் நமக்கு தரும். ஏன்னா லைலத்துல் கதிரில் தான் குர்ஆன் இறங்கிச்சு. இந்த நாளில் நம்ம குர்ஆன் ஓதாமல் வீணடிக்கக்கூடாது. இதை ஓதுறதுனால நமக்கு வேதனைகள், முக்கியமாக கபருடைய வேதனைகள், நரக வேதனைகள்ல இருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இது மூலமாக நமக்கு தக்வாவும், அதாவது இறை எச்சமும் நமக்கு வந்து அதிகரிக்கும். இப்போ நம்ம அந்த 8 ஆயத்துகளையும் அதனோட பொருள்களையும் நம்ம பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் ஹாக்கு முத்தகாசுர். இதோட பொருள் என்ன அப்படின்னா, செல்வத்தை பெருக்கும் ஆசை உங்களை அல்லாஹ்வை விட்டும் பராக்காக்கிவிட்டது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த உலகத்துல செல்வத்தை பெருக்கிறதுக்காக என்ன பண்றாங்கன்னா அல்லாஹ்வின் பக்கம் திரும்பாம விரண்டு ஓடிட்டு இருக்கோம். அதாவது செல்வத்தை பெருக்கிறோன்னு அல்லாஹ்வை விட்டுட்டு தூரமா ஓடிட்டு இருக்கோம். நமக்கு தெரியலை அந்த செல்வத்தை தர்றதே அல்லாஹ் தான் சொல்லிட்டு நமக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம என்ன பண்றோம், அதை சிந்திக்காம நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கை வந்து வீணடிச்சிட்டு இருக்கோம். ஹத்தா ஜுர்துமுல் மகாபிர். இந்த ஆயத்துடைய பொருள் என்ன அப்படின்னா, நீங்கள் கபறுகளை சந்திக்கும் வரை. அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், எதுவரை தெரியுமா இப்படி நீங்க கண்டுக்காம இருப்பீங்க, எல்லாம் கபரை பார்க்குற வரைக்கும் தான். அதாவது கபருடைய வாழ்க்கையை பார்க்குற வரைக்கும் தான் நீங்களாம் வந்து இப்படி கண்டுக்காம இருப்பீங்க. கல்லா சௌஃப தஅலமூன். இதோட பொருள் என்ன அப்படின்னா, அவ்வாறில்லை, விரைவில் அதன் பலனை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அப்படின்னா அதை நீங்க சீக்கிரமா பார்ப்பீங்க. இது எப்பயோ நடக்க போற விஷயம் கிடையாது, சீக்கிரமாவே நடக்கக்கூடிய விஷயம்தான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சும்ம கல்லா சௌஃப தஅலமூன். இதோட பொருள் என்ன அப்படின்னா, பின்னர் அவ்வாறல்ல, விரைவில் அதன் பலனை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அதாவது ஒரே விஷயத்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 2 முறை சொல்லியிருக்கிறான். நம்ம ஒரு விஷயத்த அதோட முக்கியத்துவத்தை புரிய வைக்கிறதுக்காக திரும்பவும் சொல்வோம் இல்லையா, அந்த மாதிரி தான் அல்லாஹ் சொல்றான். ஒரே விஷயத்தை திரும்பவும் சொல்றான்னா அல்லாஹ் நம்மளை எச்சரிக்கிறான். ஆல்ரெடி ஒரு டைம் சொல்லிட்டேன், திரும்பவும் சொல்றேன், கேட்டு நடந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுக்கு சொல்றான். அடுத்து கல்லா லவ் தஅலமூன இல்மல் யகீன். இதோட பொருள் என்ன அப்படின்னா, அவ்வாறல்ல, மெய்யான அறிவை கொண்டறிந்திருப்பீர்களானால் அந்த ஆசை உங்களை பராக்காக்காது. அதாவது உங்களுக்கு நல்ல ஒரு அறிவு இருக்குது, அதாவது தீனுடைய விஷயத்துல உங்களுக்கு நல்ல அறிவு இருக்குது அப்படின்னா மறுமை நாள் பற்றியா இருக்கட்டும், கபருடைய வாழ்க்கையை பற்றியா இருக்கட்டும், இதை பற்றிலாம் நமக்கு அறிவு சிந்தனை இருந்துச்சு அப்படின்னா நம்மளை இந்த உலகம் வந்து பராக்கில் இழுக்காது. ஏன் அது நம்மளை பராக்காக்குதுன்னா, துன்யாவை பார்த்துட்டு மறுமையை மறந்துடுறோம். உலகத்துல செல்வத்துக்கு பின்னாடியே நம்ம ஓடுறோம். தொழுறது கிடையாது, இபாதத் செய்யறது கிடையாது, மறுமை நினைச்சு பயப்படுறது கிடையாது. காசு காசு காசுன்னு உலகத்துக்காகவே ஓடுறது தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படி சொல்றான். மறுமை விஷயம், கபருடைய விஷயம்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்க இப்படி துன்யாவை தேர்ந்தெடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்றான்.
அடுத்து லதர உன்னல் ஜஹீம். இதோட பொருள் என்ன அப்படின்னா, நிச்சயமாக அவ்வாசையால் நீங்கள் நரகத்தை பார்ப்பீர்கள். பாருங்க என்ன சொல்றான்னு, இப்படி உலகத்துல காசு காசுன்னு ஓடுறோமே, அந்த ஆசை நம்மளை எங்க கொண்டு போய் சேர்க்குதுன்னா நரகத்தை பார்க்க வைக்கும்னு அல்லாஹ் சொல்றான். சும்ம லதர உன்னஹா ஐனல் யகீன், அதாவது பின்னும் நீங்கள் அதை உறுதியாக கண்ணால் பார்ப்பீர்கள். அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதையும் 2 முறை சொல்றான், இதை உறுதியாக அழுத்தி சொல்றான். அல்லாஹ் என்னையும் உங்களையும் கொடிய நரகத்தை விட்டு பாதுகாப்பானாக. நீங்களும் கமெண்ட்ல ஆமீன்னு சொல்லுங்க. சும்ம லத்துஸ்அலுன்ன யௌம இதின் அனின் நயீம். இதோட பொருள் என்ன அப்படின்னா, பின்னர் அந்நாளில் இம்மையில் உங்களுக்கு அளிக்கப்பட்டிருந்த அருட்கொடைகளை பற்றி நிச்சயமாக நீங்கள் கேட்கப்படுவீர்கள். அதாவது என்ன சொல்றான்னா, இந்த உலகத்துல உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைகளை பத்தி உங்ககிட்ட கேள்வி கேட்பான். அல்லாஹ் என்ன நியமத்துகள்லாம் நமக்கு தந்திருக்கான், எவ்வளோ நியமத்துகள் தந்திருக்கான். அல்ஹம்துலில்லாஹ், நம்மளை ஆஃபியத்தோட ஆரோக்கியமா வச்சிருக்கான். ஒவ்வொரு உறுப்புகளா இருக்கட்டும், உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களா இருக்கட்டும், எல்லாமே அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய நமக்கு அருட்கொடை தான். இந்த சூரா இம்மையுடைய ஆசையில மூழ்காம இருக்கிறதுக்கும் மறுமையை பத்தி அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யும் விதமாகவும் நமக்கு இருக்கு. இதுக்கு பல சிறப்புகள் கபூர்லையும் மறுமையிலையும் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய நாட்கள்ல உலக ஆசையை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு மறுமை சிந்தனைகளை கொண்டு வாங்க. அதிகமாக அமல் செய்வோம், அதிக அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யுங்க. நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறோம், யார் ஒருவர் ரமலான் நோன்பை அடைந்தும் அல்லாஹ்வினுடைய பாவ மன்னிப்பை பெறவில்லை என்றால் அவர் நஷ்டவாளின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆமீன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு நஷ்டவாளி கூட்டத்தில் நம்ம இருக்கக்கூடாது. அல்லாஹ் கிட்ட அதிகம் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து மறுமை நோக்கிய பாதையில் நம்மை பயணிக்க வைப்பானாக. இன்னும் இந்த புனித ரமலானுடைய அனைத்து பாக்கியங்களையும் நமக்கு தருவானாக. ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன். நீங்களும் ஆமீன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கமெண்ட்ல அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்க. இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி அவங்களும் அமல் செய்ய வைங்க. அப்படி செய்கிறதுனால அந்த நன்மை உங்களுக்கும் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.